வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு பயணத்துக்கு தயாராகிட்டு இருக்கோம். எங்கே அப்படின்னா நம்ம kariapatti மீனாட்சிபுரத்துலேருந்து திருச்செந்தூருக்கு சைக்கிள்லேயே வந்து இன்றைக்கி நம்ம பயணம் செய்ய போகிறோம். திருச்செந்தூரில் இப்போ வந்து மாசி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நிறைய பக்தர்கள் வந்து பாத யாத்திரையாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. நாம் கடக்கக்கூடிய தூரம் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர்கிட்ட வரும். நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு சைக்கிள் வந்து தயார் நிலையில் இருக்குது. நமக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டாச்சு. நம்மளோட கோப்ரோ கேமராவை சைக்கிளில் ஃப்ரண்டில் ஹேண்ட்பாரில் வந்து மாட்டியாச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து கருப்புசாமி கோயில் இருக்குது. நம்ம எப்போவுமே வந்து ஒரு நீண்ட தூர பயணம் வந்து ஆரம்பிக்கும் போதில் அங்கே போய் சாமி கும்பிட்டு ஆரம்பிக்கிறது தான் வழக்கம். அதனால் இன்றைக்கும் நம்ம அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். திருச்செந்தூருக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து நான் பாத யாத்திரை போயிருக்கேன். இப்போ தான் சமீபத்தில் வந்து டிசம்பர் மாதம் வந்து பாத யாத்திரை போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம போகக்கூடிய சைக்கிள் பிரயாணமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த வழியில் பாத யாத்திரை போகிறோமோ அதே வழியில் தான் இப்போ நம்ம சைக்கிள் பயணமும் செய்ய போகிறோம். பாத யாத்திரை போகும்போது பார்த்திங்கன்னா எல்லா ஊருக்குள்ளேயுமே நாங்கள் ஊருக்குள்ளே போய் தான் வெளியில் போவோம். ரிங் ரோடை சுற்றி போகிறதில்ல. அதனால் இப்போ நம்ம என்னென்னா காரியாபட்டிக்குள்ளே உள்ளே போய் அதுக்கப்புறம் தான் ரிங் ரோடை பிடிச்சி மறுபடியும் போக போகிறோம். ஏன்னா காரியாபட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முக்குரோடில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புவோம். அதே போல் இன்றைக்கும் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப போகிறோம். முக்குரோடு மாரியம்மன் கோயில் வந்தாச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பலாம். சாமி கும்பிட்டு இப்போ kariapatti விட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். பைபாஸ் ரோட்டை பிடிச்சாச்சு. காரியாபட்டிக்கு வெளியில் இருக்கக்கூடிய பைபாஸ் ரோடு அப்படியே நம்ம கிளம்பலாம். அடுத்ததாக வக்கணாங்குண்டு.
வக்கணாங்குண்டு கிராமத்தை கடந்து நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்ததாக தூணுகால், அதுக்கப்புறம் கல்குறிச்சி.
நம்ம இப்போ தோணுகால் வந்தாச்சு. அடுத்ததாக கல்குறிச்சி. கல்குறிச்சியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே போய் தான் வெளியில் போக போகிறோம். இப்போது பைபாஸ்லேருந்து பிரிஞ்சு கல்குறிச்சி ஊருக்குள்ளே வந்து திரும்ப போகிறோம். ம்
பாத யாத்திரை வரும்பொழுது கல்குறிச்சிக்குள்ளே வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் வந்து பால் பண்ணு, தேங்காய் பண்ணு, சேவு பார்த்திங்கன்னா எல்லாமே சுட சுட கிடைக்கும். அதை வந்து வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போவோம். அந்த கடையை காமிக்கிறேன் வாங்க. அந்த கடை வந்து பூட்டி கிடக்கு. இந்த இருக்குது பாருங்க, இந்த கடை தான். தேங்காய் பண்ணு, பால் பண்ணு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட இருக்கும். சேவு மிக்சர் அதேமாதிரி அப்பப்போ போட்டு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நடக்க ஆரம்பிப்போம். இன்னும் ரிங் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்குது. கல்குறிச்சிக்கு அவுட்டரில் இருக்கக்கூடிய அந்த சமத்துவபுரம், இங்கே வந்து தான் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பாத யாத்திரையை வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இங்கே வர்றதுக்கே மணி பன்னெண்டரை, இந்த ஒரு மணிக்கிட்ட ஆயிரும். அதுக்கு மேலே வெயிலில் நடக்க முடியாது. அதனால் இங்கே ஓய்வு எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மேலே தான் பாத யாத்திரை ஆரம்பிப்போம். இப்போ நம்ம கல்குறிச்சிலேருந்து வெளியில் வந்து ரிங் ரோடை பிடிச்சாச்சு. அடுத்தது aruppukottai. aruppukottai யில் எங்கேயாவது நம்ம காலை சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். இந்த முறை வந்து இப்போ தான் டிசம்பரில் தான் பாத யாத்திரை போயிட்டு வந்தோம். இருந்தாலும் சைக்கிளில் ஒரு தடவை போய் thiruchendur முருகனை தரிசனம் செய்யணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. சரி, சைக்கிள் வேறு சமீபமாக ஒரு புது சைக்கிள் வாங்கியிருந்தேன். சரி போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
மணி பார்த்திங்கன்னா ஏழு இருபது ஆகுது. நம்ம இப்போ aruppukottai உள்ளே போக போகிறோம். பைபாஸ் ரோட்லேருந்து பிரிஞ்சு இப்போ பாளையம்பட்டிக்குள்ளே போய் அதுக்கப்புறம் நம்ம aruppukottai வழியாக திருப்பி பைபாஸ் ரோடை வந்து திருப்பி பிடிக்க போகிறோம்.
ஒரு எட்டு மணிக்கு எங்கேயாவது போய் சாப்பிட்லான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து பாளையம்பட்டி தெப்பக்குளம் வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் வந்து பாளையம்பட்டியில் இருக்க தெப்பக்குளம். தண்ணி நிறையா கிடக்கு. சமீபத்தில் நாங்கள் பாத யாத்திரை வர்றப்போ இங்கே குளிச்சுட்டு இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு மண்டபம் இருக்கும், கல் மண்டபம். அங்கே ஒரு தூக்கத்தை போட்டுட்டு மூணு மணிக்கு தான் இந்த இடத்த விட்டே நாங்கள் கிளம்புனோம். இருக்கிறதுலே இந்த aruppukottai யும் தூத்துக்குடியும் தாங்க ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஊருக்குள்ளே போய் அந்த பைபாஸ் ரோடை பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஏன்னா பைபாஸ் ரோடு சுற்றி போனாலும் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரியே தெரியும். பாத யாத்திரை போகும்போதெல்லாம் சைக்கிளில் போனாலும் நம்ம ரொம்ப தூரம் போகிற மாதிரியே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்காது. இப்போ நம்ம ஊருக்குள்ளே போனோம்னு வச்சுங்களேன், கடை அந்த ஆள் அப்படியே கூட கூட நடந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்துட்டு போகும்போது நம்மளுக்கு அந்தளவுக்கு அலுப்பு தெரியாது. அதனால தான் ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் ஊருக்குள்ளே போய் வெளியில் போகிறது. ரெண்டாவது, நம்மளுக்கு தேவையான ஏதாவது டீ காஃபி சாப்பிட்னா கூட நம்ம இருந்து சாப்பிட்டு போகலாம். இதே பைபாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகணுன்னா கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் நம்ம அந்த கடைக்கு போகணும். இதே டவுனுக்குள்ளே போனோம்னா நெருக்க கடை இருக்கும், ஒவ்வொரு கடையிலையும் உட்காந்து சாப்பிட்டு போகலாம். அதே பார்த்தீங்கன்னா aruppukottai யில் இந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ தான் இப்போ பஸ் ஸ்டாண்டை தாண்டிகிட்டு இருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டிட்டோம்னாலே ஃபுல்லாக பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். ஸ்கூல் பஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த சரக்கு வண்டி நிறுத்தி சரக்கை பூரா கீழே இறக்குவாங்க. பூரா ரோட்டில் தான் நிற்கும் வண்டி ஃபுல்லாக. இந்த ஏரியா இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து aruppukottai ஜிஹெச், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காந்தி நகர் பாலம், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் இருக்கும். சைக்கிளில் கூட போக முடியாது. பாருங்கள், ரோடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலை டைமுங்க. இன்னும் வந்து எட்டு மணி ஒம்பது பத்து மணிலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும் கூட்டம். நடந்து போகிறதே சிரமமாக தான் இருக்கும். aruppukottai யில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான சிவன் கோயில் ஸ்ரீ அமுதலிங்கேஸ்வரர் கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கப்புறமா வாலசுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒரு முருகன் கோயில் இருக்குது. இதுதான் அந்த வாலசுப்பிரமணியன் திருக்கோயில். இதுவும் வந்து aruppukottai யில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான கோயில்களில் இதுவும் ஒன்று. இதுக்கப்புறமா நம்ம அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிடலாம்.
இந்த ரோடு போகுது பார்த்தீங்களா, இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இந்த சிக்னலில் இதை திரும்பினோம்னா ஜிஹெச் போய் பைபாஸ் ரோடு பிடிக்கும். ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா காந்தி நகர் பைபாஸ், அந்த பாலத்தில் ஏறி பைபாஸ் ரோடு பிடிச்சிடலாம் நம்ம. அதனால் நம்ம அப்படி போகாமல் நம்ம ஜிஹெச் வழியாக தான் நம்ம போக போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோடு வந்து ஃப்ரீயாயிருங்க. அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சிக்னல் வரைக்கும் தான் ரோடு பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். இதுக்கப்புறம் யாருமே இல்லை பாருங்கள், ரோடு ஃப்ரீயாக கிடக்கும். aruppukottai டவுனை விட்டு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து பைபாஸ் ரோடை பிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எதிர்த்தாப்புல பிருந்தாவன் ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா sathya restaurant ஒன்று இருக்குது, அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சேன். சரி, அங்கேயே போய் சாப்பிட்டுக்கலாம். சத்யாவில் போய் சாப்பிட்டு அதுக்கப்புறமா போவோம். sathya restaurant வந்தாச்சு. நம்ம சைக்கிளை எங்கேயாவது பார்க் பண்ணிக்கலாம். ஒரு வழியாக நம்ம சைக்கிளை இங்கே நிறுத்தியாச்சு.
நம்ம ஆர்டர் பண்ண இட்லி வந்தாச்சு. அடுத்தது ஒரு தோசை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பரவாயில்ல, சாம்பார் தான் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கார சட்னி, தோசையும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஓய்வு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட பயணத்தை வந்து தொடரலாம்.